இன்று august 12, ஆடி இருபத்தேழு, செவ்வாய்க்கிழமை. இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமை வந்திருக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி ஆங்காரகி சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. விநாயகர் வழிபாட்டுக்கு மிகச் சிறந்த நாள். இன்று விரதம் இருந்து சந்திரோதயத்திற்குப் பின் நிலா தரிசனம் செய்து விநாயகரை வழிபட்டால் வாழ்க்கையிலுள்ள தடைகள் நீங்கி நல்ல பலன் கிடைக்கும். உங்க ராசிக்கு சந்திராசனம் போன்ற முழு பலனையும் தெரிஞ்சுக்க வேண்டும் என்றால் நம் வார ராசி பலனை பாருங்கள். மேலே கார்ட்ஸ்ல கொடுத்திருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்கிரீன்லையும் கொடுத்து இருக்கேன். மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனல்லை நிறைய பேர் ரசிச்சு பார்ப்பாங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம போறாங்க. நீங்க மட்டும் அப்படி செய்யாதீங்க. உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் என்றால் விநாயகர்க்காகவாது நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது உங்கள் ரகசியம் பேசுகிறது. மேஷம். இன்று கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை. பண விஷயங்களில் திடீர் செலவுகள் வரும். குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அமைதியாக இருக்கிறீங்களா நாள் சரியாக முடியும். ரிஷபம். நாளை முழுவதும் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். தொழிலில் முன்னேற்றம், பழைய முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்கள், குடும்பத்தினரிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். மிதுனம். உங்களின் திறமைக்கு இன்று அங்கீகாரம் கிடைக்கும் நாள். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, முதலீடுகளில் லாபம் எல்லாம் சாத்தியம். கடகம். நாளின் முதல் பாதி மகிழ்ச்சி தரும். பிற்பகலில் சில வேலைகள் தாமதமாகலாம். ஆரோக்கியத்தை கவனியுங்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும். சிம்மம். சில சவால்கள் இருக்கும் நாள். வியாபாரத்தில் திடீர் தடைகள், பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. அதிக உழைப்பால் சோர்வு ஏற்படலாம். கன்னி. நாள் முழுவதும் அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கும். கூட்டாண்மை வேலைகள் வெற்றி தரும். காதல், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி. துலாம். சிறு முயற்சியிலேயே வெற்றி பெறுவீர்கள். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். செலவுகள் இருந்தாலும் மனநிறைவு இருக்கும். விருச்சிகம். பழைய பிரச்சனைகள் தீரும் நாள். கல்வி, விளையாட்டில் முன்னேற்றம். புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தனுசு. மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி. கடன் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். மகரம்.
புதிய வேலை வாய்ப்புகள் வரும். அரசு தொடர்பான முயற்சிகள் வெற்றி பெறும். தேவையான செலவுகள் மட்டும் செய்யுங்கள். கும்பம். புதிய தொடர்புகள் உருவாகும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். மீனம். சில இடையூறுகள், மன அழுத்தம் ஏற்படலாம். பண விஷயங்களில் கவனமாக இருங்கள். பொறுமையுடன் செயல்படுங்கள். நாளை உங்கள் பிறந்த நாளா? முதலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரமே ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. விநாயகர் அருள் பெறுவதற்கு நம் ரகசியம் பேசுகிறது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திப்போம்.